aanmeegam parikaram channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த பதிவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டில் மகாலட்சுமி இருக்காங்க இல்லை நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவிட்டி இருக்குங்கிறத நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம், அப்படி இருந்தால் நம்ம எப்படி அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. இதுதான் இன்றைக்கி கொடுத்துருக்கிற கேள்வி. ஸோ இந்த மகாலட்சுமி யோகம் அப்படிங்கிறது என்ன, இல்லை மகாலட்சுமி வீட்டில் இருக்காங்க என்ன அப்படின்னா, நமக்கே தெரியும் இல்லையா, நமக்கு வந்து இன்ஃப்ளோ ஆஃப் மணி, நம்மளுடைய பொருளாதாரம் எந்த அளவுக்கு வளர்றது அப்படிங்கிறது தெரியும். இப்போ உங்களுக்கு ஒரு இன்க்ரிமெண்ட் வருது, இல்லை வந்து நீங்கள் ஒரு வியாபாரம் பண்ணுறீங்க, இப்போ இந்த வியாபாரத்தில் வந்து பரவாயில்லப்பா இன்றைக்கி எனக்கு ஒரு 10 ரூபா லாபம் வந்ததா, நாளைக்கு எனக்கு ஒரு 20 ரூபா லாபம் வருது, அப்புறம் இந்த வாரத்தில் ஒரு 1000 ரூபாய் லாபம் வருதுன்னா அது பொருளாதார வளர்ச்சி அப்படின்னு சொல்கிறது. அப்போ என்ன அர்த்தம், நமக்கு வீட்டில் ஒரு லக்ஷ்மி இருக்காங்க இல்லை ஒரு லக்ஷ்மி யோகம் இருக்குது அப்படிங்கும்போது தான் அந்த வளர்ச்சி நமக்கு வரும். அந்த வளர்ச்சி வரும்பொழுது நம்ம வந்து அதை பாதுகாத்து கொள்ள வேண்டும். எனக்கு ஒரு சின்ன மாமியார் இருந்தாங்க. அவங்க வந்து நல்லா அவங்களே பார்க்க மகாலட்சுமி மாதிரி தான் இருப்பாங்க. நிறைய நகை போட்டிருப்பாங்க. நான் கேட்பேன், சித்தி எப்படி சித்தி இவ்வளோ நகை போட்டிருக்கீங்க, உங்களுக்கு கழுத்தெல்லாம் வலிக்காதா அப்படின்ட்டுன்னு. அவங்க சொல்லுவாங்க என்கிட்ட, இன்றைக்கி அவங்க இல்லை, she is no more. அந்த சித்தி வந்து சொல்லுவாங்க, இல்லை இவளே எப்போவுமே நம்ம வந்து மகாலட்சுமியை மட்டும் இப்படி வச்சுக்கணும், கொஞ்சம் எப்படின்னா போகிறோம் அது போயிடும், அப்புறம் வராதுன்னு. அவங்களாம் அந்த காலத்து ஆளுங்க. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நகை போட்டு எவ்வளோக்கு எவ்வளோ ஒரு நல்ல ஒரு, அவங்கெல்லாம் பட்டு சாரி தான் ஃபுல்லாக கட்டுவாங்க. அந்த மாதிரி நமக்கு இருக்கிறத அனுபவிக்கணும், நம்ம போட்டு அனுபவிக்கணும், அப்போ தான் லக்ஷ்மி நம்ம கூடவே வந்து இருப்பாங்க அப்படின்ட்டுன்னு. ஸோ இன்றைக்கி வந்து நமக்கு யூடியூபு, இன்ஸ்டாகிராமுன்னு இத்தனை ஒரு சோஷியல் மீடியா இருக்கும்பொழுது இதை நம்ம ஷேர் பண்ணுறோம். பட் அந்த காலத்தில் யார் நமக்கு யூடியூபாக இருந்தாங்கன்னா நமக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க தான். நம்ம மாமியார், அவங்க கூட இருந்தவங்க, நம்ம பாட்டி. நீங்கள் வந்து ஒரு தோராயமாக பழைய ஹிஸ்ட்ரியெல்லாம் எடுத்து பாருங்களேன், எல்லாருமே கொஞ்சம் நிறைய நகை போட்டிருப்பாங்க. வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பட்டோட தான் இருப்பாங்க. பர்மாலேருந்து சில்க்குன்னுவாங்க, சைனாலேருந்து சில்க்குன்னுவாங்க. ஸோ அந்த காலம் நல்லா வாழ்ந்திருக்காங்க. அப்போ எப்போ நமக்கு அந்த தரித்திரமும் எப்போ நமக்கு அந்த வறுமையும் வந்தது அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய இதை நம்ம பாதுகாக்காமல் போனதுனால தான். இருந்த எல்லாத்தையும் இப்போ என்கிட்ட வரவங்களே சொல்லுவாங்க, என்னங்க மேடம் எங்கள் வீட்டில எல்லாம் பார்த்தீங்கன்னா மிராஸ்தாராக இருந்தோம், ஏக்கர் கணக்கில் இருந்ததுன்னுவாங்க. இன்றைக்கி அவங்கெல்லாம் வந்து ஒரு வாடகை வீட்டில் இருப்பாங்க, அவங்களால அந்த வாடகை கொடுக்க கூட முடியாது. அப்போ நான் அவங்கள பார்க்கும்போது நினைப்பேன், இவங்க என்னடா இப்படி சொல்கிறாங்க, ஆனால் பார்த்தா இவங்க இப்படி இருக்காங்களே அப்படின்னு நமக்கே ஆச்சரியமாக இருக்கும். இவங்களாம் அவ்வளோ சொத்துக்கெல்லாம் வந்து அதிபதியாக இருந்தாங்கன்னு. இப்போ என்ன காரணம், இருந்த ஒரு விஷயத்தை அவங்க கோட்டை விட்டுட்டாங்க அப்படின்ட்டு தான். அப்போது ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, உங்களுக்கு ஒரு பண வருது அப்படிங்கும்போது அதை எப்படி பாதுகாத்து கொள்ளணும் அப்படிங்கிறது. ரெண்டாவது, அதை நீங்கள் அனுபவிக்கணும். ஒரு நகை வாங்கிக்கோங்க, ஒரு நல்ல புடவை வாங்குங்க. சில பேரெல்லாம் தரித்திரம் கொண்டாடுவாங்க, என்ன திருஷ்டி ஆயிருமா, அடுத்தவங்க பார்த்தா பொறாமை ஆயிரும், அதனால் கந்த கோலமாக இருப்பாங்க. நீங்கள் வந்து எப்போ தரித்திரம் நீங்கள் கொண்டாட ஆரம்பிக்கிறீங்களோ அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அது வர ஆரம்பிச்சிரும். லக்ஷ்மி போயிட்டு அதுதான் வந்து நமக்கு முன்ன நிற்கும். அதனால் ஃபஸ்ட்டு நம்மக்கிட்ட ஒரு மகாலட்சுமி இருக்கா அப்படிங்கும்பொழுது அவளை நீங்கள் கொண்டாடுங்க. அந்த லக்ஷ்மியை நீங்கள் கொண்டாடினாங்க தான் அவளும் நிறையா உங்களுக்கு கொடுப்பா, உங்கள் கூடவே வந்து இருப்பாள். நம்ம வந்து இல்லை இல்லை அது சேர்த்து வைக்கணும் சேர்த்து வைக்கணும் சேர்த்து வைக்கணும்னா கடைசி வரைக்கும் நம்ம தரித்திரத்தில் தான் இருப்போமே தவிர நம்ம எதையுமே கொண்டாட மாட்டோம். நமக்கு அப்புறம் வர சந்ததிகள் தான் அதை கொண்டாடும். ஸோ ஃபஸ்ட்டு மகாலட்சுமி நம்மள்கிட்ட இருக்காங்கிறது தெரிஞ்சால் உங்களுடைய ஐஸ்வர்யம் வளரும். உங்கள் ஐஸ்வர்யம் வளருது. நீங்கள் ஜிஆர்டியில் போயிட்டு ஒரு நகைச்சீட்டு கட்டுறீங்கன்னா அதை 12 மாதமும் கரெக்டாக கட்டினாலே நமக்கு ஐஸ்வர்யம்தான். பாதியில் நமக்கு அது கட்ட முடியாமல் போனால் தான் நம்ம கஷ்டத்தில் இருக்கோம்னு அர்த்தம். ஸோ நீங்கள் நம்மளுடைய ஐஸ்வர்யம் வளரும் பொழுது அந்த வளர்ச்சியை நாமளும் கொண்டாட வேண்டும் ஒன்று. ரெண்டாவது, நமக்கு வந்து மகாலட்சுமி எப்பொழுதுமே நம்ம கூட இருக்கணும் அப்படிங்கிறச்சு தப்பான விஷயங்களில் இப்போ நிறைய பணம் வந்துருச்சு அப்படின்னாலே ஃபஸ்ட்டு போய் தப்பான விஷயங்களை பண்ணுறது தான். அது லேடிஸாக இருக்கட்டும் ஜென்ஸாக இருக்கட்டும். அதனால் நம்மளுடைய பழக்க வழக்கங்கள், மொராலிட்டி, நமக்கு நல்லா எல்லாம் பணம் வந்துடுச்சுப்பா அதனால் நம்ம எப்படி வேணாலும் இருக்கலாம் அப்படிங்கிறது இல்லாமல் இந்த காசு என்றைக்கு திரும்ப போகுமோன்றது நம்ம கையில் இல்லை. அதனால் அதை எப்பவும் உள்ளங்கையில் மூடி வைத்து அதை கொண்டாடி அதை பத்திரப்படுத்தி நம்மளுடைய ஃப்யூச்சருக்கு அதை சேவ் பண்ணுறது அப்படிங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. அதனால் நம்மளுடைய தாம் தூம்னு செலவு பண்ணிக்கிட்டோ இல்லை எனக்கு காசு வந்துருச்சு அப்படிங்கிறதுனால மற்றவங்கள நான் மதிக்காமல் போனாலோ இது எல்லாமே லக்ஷ்மி என்னை விட்டு போகக்கூடிய அப்புறம் அறிகுறிகளாக இருக்கும். எப்போ உங்கள் கையில் மகாலட்சுமி இருக்காலோ, உங்கள் வீட்டில் எப்போ தனம் தங்குதோ அந்த தனத்தை எப்பொழுதுமே தங்க வைப்பதற்கு நம்ம வந்து இறைவனிடத்தில் நன்றியோடும் மொராலிட்டி ஃபஸ்ட்டு. காசு இருக்கிறதுங்க என்ன வேணாலும் நம்ம பண்ண முடியாது. நிறைய பேர் அழிஞ்சு போனதுக்கு காரணமே அவங்களுடைய ஆணவம், அவங்க கர்வம். பா காசு வந்துருச்சு அப்படிங்கும்போது அது திருப்பி என்றைக்கு போகுங்கிறது தெரியவே தெரியாது. அதனால் பணம் வந்தாலும் ஒரு மண்டகர்வம் இல்லாமல் பரவாயில்ல எனக்கு இன்றைக்கி இருக்குது, இது என்றைக்கு போகுமோ தெரியாதுங்கிற அந்த அதே ஒரு மனோபாவத்தோடு இருந்தோம் அப்படின்னாலே லக்ஷ்மி நம்ம இடத்தில் தங்குவா. எப்பொழுதுமே ஒரு விஷயம் என்னென்னா, கடவுள் நம்மளை சோதிக்குமா, கொடுக்கும், அதாவது நிறைய கொடுக்கும். அந்த கொடுக்குற காலத்தில் நாம் எப்படி நடந்துக்கிறோம் அப்படிங்கிறது ஒரு டெஸ்ட்டு. நீங்கள் நிறைய வீடுகளில் பாருங்களேன், சொல்லுவாங்க எப்படி சம்பாதிச்சோம், எப்படி பணம் இருந்துச்சு தெரியுமா, எப்படி இதெல்லாம் போச்சுன்னே தெரியல அப்படின்னுவாங்க. அதனால் பணம் வரும் பொழுதும் நாம் என்ன தானங்கள் செய்யணும், என்ன மாதிரியான விஷயங்கள் செய்தால் அதை கட்டுக்குள் வைத்து கொள்ள முடியும், அந்த லக்ஷ்மி எப்பொழுதுமே என்னிடத்தில் இருக்கிறதுக்கு என்ன செய்யறது அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டு நீங்கள் பண்ணிக்கலாம். இது என்ன விடைன்னு தெரியல அப்படிங்கிறவங்க எங்களை மாதிரி ஆளுங்கள்கிட்ட கேட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ எந்த ஒரு விஷயம் நம்ம வாழ்க்கையில் பண்ணுறதுக்குமே கைடன்ஸ் ரொம்ப ரொம்ப தேவை இல்லையா? ஸோ அந்த கைடன்ஸ் ப்ராப்பராக இருந்தால் நம்ம லைஃப்பில் முன்னுக்கு கண்டிப்பாக வரலாம். அண்ட் இந்த பதிவும் நிறைய பேருக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி காலகட்டத்தில் இந்த பதிவு பார்த்ததுக்கப்புறம் ஒரு நல்ல தன அம்சம் வரும்பொழுது அதை எப்படி பாதுகாக்க வேண்டும். இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, நான் ஏர்ன் பண்ணுறேன், இன்சூரன்ஸ் எப்படி பண்ணணும், எப்படி மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் போடணும், எப்படி வந்து இந்த பணத்தை சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்கு எப்படி நம்ம வந்து ஒரு கவுன்சிலிங்கோ இல்லை ஃபினான்ஷியல் ஒரு கன்சல்டண்ட்டை போய் நீங்கள் கேட்டுக்கிறீங்களோ, அதே போல் ஸ்பிரிச்சுவலாகவும் இதை என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஸ்பிரிச்சுவல் கன்சல்டண்ட்டை போயிட்டு நீங்கள் கேட்டுக்கிறது நல்லது. உடனே நான் என்ன விளம்பரப்படுத்திக்கிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு யார் அந்த கன்சல்டேஷன் கரெக்டாக கொடுப்பாங்கன்னு தெரியுதோ அவங்கள்ட்ட போயிட்டு இது என்னுடைய தனம் தங்கணும், என்னுடைய நகை தங்கணும், இது நான் பாரம்பரியமாக என்னுடைய பரம்பரைக்கு கொடுக்கணுங்கிறத ஒரு ஸ்பிரிச்சுவல் கன்சல்டண்ட்டை போய் கேட்டுக்கோங்க. ஏன்னா இதுக்கு உங்கள் குலதெய்வத்தை அனுகிரகம் ரொம்ப ரொம்ப தேவை. ஸோ இதுக்கு நான் காமனாக ஒரு பரிகாரம் அப்படிங்கிறத சொல்ல முடியாது. நம்ம மனோபாவங்கள் கண்டிப்பாக ஒழுங்காக இருக்கணும். இருந்தால் வாழ்க்கையில் உங்கள் வளர்ச்சியை யாராலையும் தடுக்க முடியாது. ஒரு வசனம் ஒன்று எப்போவுமே உண்டு, when God is with me who can be against me அப்படின்ட்டுன்னு. அதனால் இறைவன் நம்மோட இருக்கிறதுக்கு, மற்றவர்கள் நம்மளை எதிர்க்காமல் இருக்கிறதுக்கும் நம்ம வந்து குலதெய்வத்துக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறது நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் உங்களை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.